இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஐபிஎல் சீசனுக்கு RCB கேப்டன் அறிவிக்கப்படாமல் இருந்து வந்த நிலையில RCB கேப்டனாக யார் வருவாங்க அப்படின்னு ரசிகர்களிடம் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. இந்த நிலையில RCB அணியுடைய கேப்டன் நேற்று அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கு. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஐபிஎல் சீசனுக்கான RCB அணியுடைய புதிய கேப்டனாக அதிரடியாக ரஜத் பட்டிதர் அவர்களை அறிவிச்சிருக்காங்க. முப்பத்தொரு வயதான ரஜத் பட்டிதர் ஐபிஎல்ல RCB அணிக்காக இருபத்தி ஏழு போட்டிகளில் விளையாடி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரன்களை எடுத்திருக்காரு. நூத்தி ஐம்பத்தி எட்டு புள்ளி எண்பத்தைந்து ஸ்ட்ரைக் ரேட் வச்சிருக்காரு. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐபிஎல் சீசன்ல மட்டுமே பதினைந்து போட்டிகள்ல முன்னூத்தி தொண்ணூத்தி ஐந்து ரன்களை அடித்து RCB பிளே ஆஃப் செல்ல மிக முக்கிய காரணமாக இருந்திருக்காரு. மிடில் ஆர்டர்கள்ல RCB அணிக்காக தூண் போல இருக்கும் ரஜத் பட்டிதர் அவர்கள் ஃபாஸ்ட் பவுலிங் மட்டும் இல்லாம ஸ்பின் பவுலிங்கையுமே சிறப்பாக விளையாடக்கூடியவர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு பெங்களூரு அணியில ரஜத் பட்டிதர் ஏலத்துல எடுக்கப்படல. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சீசன்ல RCB அணிக்கு மாற்று வீரராக வந்து மிக சிறப்பாக விளையாடி இருக்காரு. இதன் காரணமாகவே அவர் அணியில நிரந்தரமாக இடம் பிடிச்சிருக்காரு. இப்போது தன்னுடைய கடின உழைப்பின் மூலம் கேப்டனுமே ஆகியிருக்காரு. இதனால இவருக்கு பல பாராட்டுகளுமே குவிஞ்சிட்டு இருக்கு. சோ இந்த நிலையில பாத்தீங்கன்னா மற்றும் ஒரு அதிர்ச்சியான செய்தி வெளியாக இருக்கு. அதாவது CSK அணியுமே அவங்களுடைய புதிய கேப்டன் அறிவிக்க இருக்காங்களா. முன்பு பாத்தீங்கன்னா Dhoni அவர்கள் கேப்டன்சில CSK அணி சிறப்பாக செயல்பட்டது. அதன் பின்பு ஜடேஜாவிடம் அந்த கேப்டன்சி போய் மீண்டுமுமே Dhoni யிடம் வந்து தற்போது ருத்ராஜ் அவர்கள் CSK அணியை வழிநடத்திட்டும் இருக்காரு. இதனடுத்து பாத்தீங்கன்னா ருத்ராஜிடமிருந்துமே கேப்டன்சி பறிக்க போவதாக ஒரு செய்தி வைரலாகிட்டு இருக்கு. ஆகையால பாத்தீங்கன்னா CSK நிர்வாகமுமே புதிய கேப்டனை அறிவிக்க இருக்காங்க அப்படிங்கிற செய்தி தற்போது வெளியாகி வைரலுமே ஆகிட்டு இருக்கு. இதற்கான அறிவிப்பை அந்த நிர்வாகம் கூடிய விரைவிலேயே அதிகாரப்பூர்வமாக அறிவிக்க இருக்காங்களா. இது போன்ற Cricket செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Cricket News Updates அப்படின்ற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.